போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்காக கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் என தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது தொடர்பாக தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம், பணியாளர் தேர்வு ஆணையம், ரயில்வே தேர்வு வாரியம், வங்கி பணியாளர் தேர்வு நிறுவனம் உள்ளிட்ட பல்வேறு அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் தமிழக அரசினுடைய கல்வி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பயிற்சியில் வந்துட்டு என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறதுக்கான அந்த விவரங்களையும் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே வந்து நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கூட்டுறவு சங்கங்கள் வழியாக கல்வி கடன் வந்து வழங்கப்படுது இல்லையா, அது வந்து 1 லட்சம் ரூபாயிலேருந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் இப்போ வந்து உயர்த்தியிருக்காங்க. அது தொடர்பான ஒரு வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கல்வி தொலைக்காட்சியில் வர ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை காலை 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இந்த இலவச பயிற்சி வகுப்பானது ஒளிபரப்பு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மறு ஒளிபரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மாலை 7 மணிலேருந்து 9 மணி வரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த இலவச பயிற்சி வகுப்பை நீங்கள் TN career services employment என்ற யூடியூப் சேனல் வழியாகவும் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் பாடக்குறிப்புகளை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் tamilnaducareerservices.tn.gov.in என்ற வெப்சைட் வழியாகவும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ.